விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய எல்லா மக்களுடைய பாதத்தை முதலில் தொட்டு வணங்கி வணக்கத்தை தெரிவித்துக் இருக்கக்கூடிய அம்மா இருக்கிற தொண்ணூத்தி நான்கு வயது அம்மாவுக்கு வயசு அம்மாவை தலைவியை தேர்ந்தெடுத்து என்னோடு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில மக்கள் செல்வர் அண்ணன் டி டிவி வி தினகரன் அவர்களுடைய கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோரும் நம்ம இருக்கிறார் அதே போல நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களுடைய அன்பு தளபதிகள் நம்மடு இருக்கிறார் இது உண்மையாலுமே இங்க இருக்கக்கூடிய இந்த பகுதி மக்கள் விவசாய பெருமக்கள் உங்களுக்கு வெற்றி ரத்தத்துல தவறு செய்வதற்கு மோடி ஐயாவுடைய ரத்தத்தில் ஒரு ரத்தம் கிடையாது தவறே பண்ண மாட்டார் குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு மோடி ஐயாவுடைய தாய் நூறு வயசுல இறந்த பொழுது கூட கடமையை செய்துவிட்டு இரண்டு மணி நேரத்துல தன்னுடைய பிரதமர் பத பதவிக்கு திரும்ப வந்து வேலை செஞ்சார் ஒரு ஒரு நிமிஷமும் கூட இந்த நாடு முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மண்ணுல ஒரு பிரச்சனை இதை எடுத்து சொல்லும் பொழுது அதை முழுவதுமாக கேட்டுக் அதை சரி செய்வதற்கான முழு முயற்சியில மோடியை அறங்குவான் ஐயா ஒண்ணும் இல்லை ஐயா பாத்துல ஐயா பாத்து ஐயா பாத்து முழுவதுமாக மோடியையை அறிஞ்சிருக்கிறான் அம்மா டெல்லியில இருக்கிற அதிகாரிக்கு தெரியாதுங்க அம்மா

மேச்சடோ பிரச்சனை இல்லை அதை வச்சு ஏலம் விட்டாச்சு இங்க வந்து பாத்தா தலைங்க நமக்கு தெரியும் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கர் விவசாய பூமி இங்க வந்து பாத்தா தலைமையை தெரியும் இருநூத்தி ஐம்பது கோவில்கள் கல்லணகரமை காட்டக்கூடிய கல்லணகர பெருமானுடைய கோயில் இங்க இருக்கு இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சமணர் படுகை இங்க இருக்கு எல்லாவற்றையும் தாண்டி இந்த மண்ணையெல்லாம் விட்டுட்டு விவசாய பெருமக்கள் அகதிகளாக எங்க போக முடியுமா அந்த மண்ணில் நமக்கு ஒரு பெருமை இருபத்தி அஞ்சாயிரம் பேர் இருக்குது இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கருக்குள்ள இருபத்தி அஞ்சாயிரம் பேர் ஒருத்தர் வேற இடத்துல மைனிங் பண்ணலாம் சுரங்கம் பண்ணலாம் நானூறு பேர் இருப்பாங்க ஐநூறு பேர் இருப்பாங்க அவங்ககிட்ட போய் சொல்ல நாடு வளர்ச்சி அடையணும் முன்னேறணும் உங்களுக்கு வேற இடம் இருக்கு நீங்க போக இருபத்தி அஞ்சாயிரம் பேர் எல்லா பெரியார் பாசனத்தில் வரக்கூடிய எல்லா விவசாயம்

இந்த கிராமத்து பக்கம் இன்னும் ஏலம் விழுவதற்கு டங்க்ஷன் விழுவதற்கு இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு யாரும் வர மாட்டாங்க ஆயிரம் ஆண்டு தாண்டு யாரும் வர மாட்டாங்க எங்களுக்கு மத்திய அரசுக்கு இதை யாராவது முதல்லயே சரியா சொல்லியிருந்தா எங்கம்மா ஏலத்துக்கு போறாங்க சரியா சொல்லிருக்கேன் அதனால இந்த மேடையிலிருந்து நான் அரசியல் பேசுவேன் நீங்கள் சொன்னீங்க அதை காது கொடுத்து கேட்டோம் உங்கள் மண்ணுக்கு வந்தோம் செய்து கொடுக்கின்றோம் என்று சொன்னோம் என்று செய்து கொடுத்து இருக்கின்றோம்

அங்க வந்துட்டு இங்க வந்துட்டு விமான நிலையத்துக்கு போனோம் அங்க வர்றதுக்கே ஒன்றரை வழிநாடுகளும் விமான இருந்து எல்லா இடத்துலயும் மக்கள் குருக்காட்டி முறை என் வரவு தாமகமாயிருக்கு அடுத்த முறை என் வரவு நாங்க வாக்கு கொடுத்தா உங்களுக்கு தெளிவம் தெரியுங்கம்மா அமைச்சரை மற்றும் ஒரு முறை அரிட்டாப்பட்டிக்கு நாங்கள் அடைத்துக் கொண்டு வருவோம்

பொறுமையாக ஊரே சேர்ந்து திரண்டு வந்திருக்கறீங்க அரிடாப்பட்டி ஊரே திரண்டு வந்திருக்கீங்க பாருங்க மீடியா வண்டி மீடியாக்காரங்க எல்லாம் சென்னையில இருந்து மதுரைல இருந்து எல்லா வந்திருக்கறாங்க அதனால உண்மையான இந்த வெற்றிக்கு சொந்தக்காரர்கள் அரிடாபட்டியுடைய மக்களும் சுப்பிரமணியனுடைய மக்களும் இந்த உண்மையான வெற்றிக்கு சொந்தக்காரங்க சாமி நீங்க தான் நாங்க எல்லாம் சூடமா சூட சூட பத்த வைக்கறமா எங்கள் தலைமையை மட்டும்தான் நாங்கள் செய்திருக்கின்றோம் இந்த மண்ணை காட்டக்கூடிய சாமி எப்போது உங்களுக்கு இருக்கணும் நன்றாக பார்த்துக் கொள்ள வேண்டும் நிறைய பெரியம்மா வந்திருக்கிறாங்க பெரியவங்க எல்லாம் நிறைய பாட்டி எல்லாம் நூறு வயசு பாட்டியை பார்த்தா நான் பார்த்தேன் எல்லாரும் ஒரு இது போன்ற ஒரு விழாவிற்கு திரண்டு வந்து அமர்ந்து உங்கள் அன்பை கொடுக்குறீங்க அதனால் மற்றும் ஒரு முறை உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இங்கே வந்த எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோரும்

பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு பத்து நாள் கழிச்சு கேம்ப் போட்டு மத்திய அரசுடைய திட்டங்கள் முழுமையாக இந்த கிராமத்துக்கு திட்டங்கள் முழுமையாக வீடு வீட்டுக்கு வந்து என்ன என்ன குறை இருக்கு என்ன குற்றம் இருக்கு அதையும் செய்து காட்டி உங்களுடைய முழு அன்பை ஏசிய ஜனநாயக கூட்டணி பெறும் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து நிறைய உரையை கொடுத்துக் நன்றி